புலையனானவனே, ஏ காளி புலையனானவனே, நான் யார் தெரியுமா?
ஐயா, ஏய்,
கைலாசத்திலே பறந்து கடவுளுக்கு புதல்வனாக அமைந்து கண்ணன் தங்கை உமாதேவியாருடைய உயர்ந்த மகனாக வளர்ந்து நான் இங்கே மாசானத்திலே வளர்ந்து மாணிக்க கையிலே பறந்து மாநிலங்காக்கும் மாபெரும் தெய்வமாக வந்து கொண்டிருக்கின்றேன்.
ஆமா ஆமா, ம், ஆமா ஆமா, ஓஹோ,
தமிழ்நாடெல்லாம் சுற்றி பார்த்தேன், ஒரு தமிழனாக வந்தேன்.
பார்த்தேன், வந்தேன்,
மலையாளத்துக்கு வந்திருக்கின்றேன், ஒரு மலையாளி பிள்ளையாகவே தோற்றம் தந்தேன்.
தந்தேன்.
ஆகவே நீ மலையாளத்தில் வந்து விளையாடுறேன்னாக்கா நீ மாட மாளிகை, கோடகோபுரம், பாலு பவுசு, மண்ணு மன சொத்து சுகம், செல்வ வளம் எல்லாம் நிறைந்தவன்.
ஆமா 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 ஆமாமா,
நீ தேடிய திரவியமா?
இல்லை
திரைகடல் ஓடி தேடிய சம்பாத்தியமா?
இல்லை இல்லை இல்லை,
இல்லை. உழைப்பால் உயர்ந்ததா? பாடுபட்டு பழமை பெற்ற பணமா?
கிடையாது.
இல்லை.
ஆமா,
கொட்டாரக்கரையிலே குமரி பகவதி காவலிலே இருந்த களஞ்சியத்தை களவாடி கொண்டு வந்தவன் காளிப்பலையா?
களவாணி பய.
அடே கிராதகா, உன்னோடு கட்டுக்குள் அடபட வேண்டும், உன் மந்திர தொழில் மகிழ்ச்சி பெற வேண்டும், இந்த மலப்பொழியின் மக்களிடத்தில் மரியாதையோடு நீ செல்ல வேண்டும், உயிர் வளைத்து செல்ல வேண்டும் என்ற ஆசை உனக்கு இருந்தால் எனக்கு கேட்டதை தருவியா?
ஆமா, இருந்தால் என்னப்பா?